ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். ஆமென். நாட்கள் கூட Good Friday, புனித வெள்ளி. ஆமென். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து, ஆமென், அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானித்து ஆண்டு சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த இந்த வேளையில் நீங்கள் வந்திருக்கிற யாவரையும் ஆமென் நம்ம சபையின் சார்பாக அன்பின் வாழ்த்துதல். ஆமென். இந்த நாட்களில் கூட எல்லாருமே ஏழு வார்த்தைகளை குறித்து பேசுவாங்க. ஏழு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். ஏழு வார்த்தைகள் சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம ஊழியத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம அன்னைக்கு நம்ம அநேக நேரம் நம்ம அது தியானிச்சிருக்கிறோம். குறிப்பாக நான் Good Friday அன்னைக்கு வேறு வேறு மெசேஜ் கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இன்னும் இந்த ஏழு வார்த்தைகளை இன்னும் நாம் இன்னும் கொஞ்சம் விவரமாக நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆறாவது வசனம், ஆறாவது வார்த்தை, முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவி ஒப்பு கொடுத்தார். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுது, முடிந்தது. சொல்லுங்க, முடிந்தது. எல்லாம் சொல்லுங்க, முடிந்தது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் நம்பிக்கை வீண் போகாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? முடிந்தது என்று சொல்லி, அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. எல்லாம் கரெக்டாக கவனிங்க. அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட். இந்த வானம் பூமி உண்டாக்குவதற்கு முன்பாகவே மனிதர்கள் பாவம் செய்வார்கள். பாவத்தினால் மீட்பு, அவரே வந்து சொந்த ஜீவனை கொடுக்க வேண்டும் என்று ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுக்குள் அழைக்கப்பட்ட பரம அழைப்பின்படியே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிரசன்னமானதுனாலே இப்பொழுது அவருடைய கிருபை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தீமோத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது. தீபிராம சொல்றீங்க, இது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி பெரிய ப்ராஜெக்டை அவர் செய்து முடித்து விட்டார். எல்லா ஜனங்கள் கர்த்தர் மீட்பு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் பிறப்பதற்கு முன்பாகவே என் மேல் பாவம் என்று வந்தது. அல்லேலூயா. நான் பிறப்பதற்கு முன்பாகவே பாவம் வந்து விட்டது. நான் பிறக்கும் போதே நான் பாவியாகி விட்டேன். நான் பிறக்கும் பொழுதே பாவியாக, ஆதாம் சந்ததியில் வந்து பிறந்த நீங்கள் நானும் எல்லாருமே பாவம் செய்யாமலே அவருடைய அந்த ஆதாம் செய்த பாவம் அது எனக்குள்ளாக வந்து விட்டது. நான் பிறக்கிறதுக்கு முன்பாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலியமாக எனக்கு மீட்பும் உண்டாயிருக்கிறது, ஜீவனும் உண்டாயிருக்கிறது. ஆதாம் மூலியமாக எனக்கு பாவம் வருகிறது போல இயேசு கிறிஸ்து மூலியமாக எனக்கு ஜீவனையும் நித்திய வாழ்வை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஆதாம் செய்த பாவத்திற்கு நான் காரணாளி அல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவர் ரட்சிப்புக்கும் நான் காரணம் அல்ல. அது அவர் மூலியமாக மீட்டு மீட்டு கொடுத்து விட்டார். முடிந்தது. எல்லாவற்றையும் பெரிய ப்ராஜெக்டை செய்து முடிச்சிட்டாரு. பாவத்தை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து முடிந்தது. பழைய ஏற்பாட்டில் பலியிட்ட ஆடு மாடுகள் இனி பலியிட தேவையில்ல. ஒரே பலியாக கிறிஸ்து நமக்காக பலியானார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்போ இனி பழைய ஏற்பாட்டு பலிகள் எல்லா காரியங்களும் முடிந்தது. மூன்றாவது காரியம், அவருடைய உலகத்தோடு முன்பாக இருந்த அவருடைய சித்தம் எல்லாம் நிறைவேறி முடிந்தது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனமான வார்த்தைகளும் நிறைவேறி முடிந்தது.
ஐந்தாவது காரியம், சிலுவை பாடுகள். கைகள் கால்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டு கல்வார் சிலுவையில் எது பண்ணாலுமே, முள் மூடி சுடினாலும் சரி, கை கால் ஆணி அடித்தாலும் சரி, விழாவில் குத்தினாலும் சரி, எது பண்ணாலுமே அங்கு ஒன்று வருகிறது, ரத்தம் வருகிறது. அல்லேலூயா. சிலுவை பாடுகள் எல்லாம் முடிந்தது. ஆறாவது காரியம், அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மளுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து முடிந்தது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆதாம் இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் மீண்டும் கர்த்தர் நம்மளுக்கு மீட்டு கொடுத்து முடிந்தது. அல்லேலூயா. அவர் அன்பானவர், அவர் நீதியானவர், பரிசுத்தமானவர் என்பதை அவர் நிரூபித்து எல்லாவற்றையும் செய்து முடிந்தது. கரங்களை தட்டி மையம் பார்த்துங்க. அல்லேலூயா. எட்டு காரியங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.